பிரேக்கிங் நியூஸ்லாம் போட்டீங்களே, எதுக்கு எனக்கு தெரியலையே. நான் வந்து எப்பயும் டேவிட் கேட்பாரு, இந்த முறை ஜனா கேது ஃபோன் பண்ணி பார்க்கணும்னு கேட்டாங்க. சரி நாளைக்கு வர சொல்லுப்பா, நீங்கள் எப்போ கேட்டாலும் நான் மறுக்க மாட்டேன். அதை வந்து அதுக்கு பயங்கர ஹைப்லாம் கொடுத்தீங்களே, ஒன்றும் பெருசாக ஒன்றும் நீங்கள் விஷயம் இல்லையே அப்படிங்கிறது தான் கேட்டேன். சார் இருந்தாலும் சார் நாங்கள் சும்மா ரெண்டு பர்சன்ட் கட்சி சார் எங்கிறதா நீங்கள் வந்து பெருசாகவே எடுத்துக்காதீங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஆ சின்ன நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல ஊடகங்கள்லாம் ரெண்டு பர்சன்ட்டு ஆர்கே நகருக்கு அப்புறம் ஜெயிக்கல, அவரெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாம்னு பேசுகிறவங்கெல்லாம். இப்போ நாங்கள் அன்றைக்கி கூட்டணியை விட்டு விலகிட்டோம், இதே அன்னைக்கு தென்காசியில் அறிவிக்கலங்கிறாங்க. இதில் அது நீங்கள் கேட்டால் தானே நான் பேச முடியும். அவர் அன்னைக்கு கேட்டார் ஒருத்தர், நீங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னார்களே பழனிசாமி தான் முதலமைச்சர்னு, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்டார். நாங்கள் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும். இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் என்டிஏவுக்கு போனது மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் திரு அண்ணாமலை அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அந்த கூட்டணியில் பயணித்தோம். இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு, இப்ப சட்டமன்ற பொது தேர்தல். இதுல அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் நாங்கள் எடுப்போம்னு சொன்னேன். அடுத்த கேள்வி அவங்க அப்படி சொன்னதுமே அர்த்தம் தானே, நான் என்டிஏ கூட்டணியில் இல்லைன்னு தானே அர்த்தம். அடுத்த நீங்க கேட்டுதான் சொல்லியிருப்பேன், நானா வந்து சொல்ல முடியாது. நீங்க அடுத்து காட்டுமன்னார் கோயில் போயிருந்தப்ப அங்க கேட்டாங்க ஸ்ட்ரைட்டா, ஆமாங்க நான் தமிழ்ல தானே சொல்றேன்னு கேட்டேன். கரெக்டா? அல்ல என்னங்க நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதுல அன்னைக்கே சொல்லலை இன்னைக்கே சொல்லல, நீங்க கேட்கற இப்ப நீங்க நீங்க கேட்கறப்ப ஒரு கேள்வி கேட்டு பதில் சொன்னு இதையே அன்னைக்கு தஞ்சாவூர்ல சொல்லலன்னு கேட்டா நான் என்ன பண்றது? அதே மாதிரி தஞ்சாவூர்ல அங்க பத்திரிகை நண்பர்கள், எங்க கழக நிர்வாகி அமைப்பு செயலாளர் மலர்வேந்தன் வீட்டு கல்யாணம் போயிட்டு வரப்ப அங்கே மீடியா இருந்தாங்க அவங்க மாதிரி. அப்ப விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், விஜய் என்னோட கருத்து தான் நான் சொல்ல முடியும். நான் உங்களுக்கு தெரியும், நான் என்ன யதார்த்தமா நான் எதை நம்புறேனோ என்ன நினைக்கிறேனோ அதை சொல்லக்கூடியவன். அந்த இதில் அவர் விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கினாரோ அதே போல விஜய் அவர்கள் திரையுலகத்தில் வந்திருக்காரு, அவரும் ஒரு தாக்கத்தை உருவாக்குவார்னு நினைக்கிறேன். அது எல்லா கட்சிகளையும் பாதிக்கும். ரெண்டாயிரத்தி ஆறுல உங்களுக்கு தெரியும், டிஎம்கே தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு சீட்டு வந்தாங்க. இது வரைக்கும் ஒரு இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டி வர முடியாம சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்தாங்க. அப்போ அவங்க ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. எங்க கட்சி அப்போ வந்து அம்மா வந்து அப்போ அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கணும் எங்க கட்சி கூட்டணியெல்லாம் சேர்த்துன்னு நினைக்கிறேன், எம்டிஎம்கே எம்டிஎம்கே சேர்த்து. அப்போ வந்து தினமலர் பத்திரிகைன்னு நினைக்கிறேன், இல்லை ஏதோ பத்திரிகையில எழுபது தொகுதிகளில் ஏடிஎம்கே அவருடைய வெற்றியை பாதிச்சிருக்காரு, டிஎம்கே தொகுதியை ஐம்பது தொகுதிகளில் பாதிச்சதா தகவல் பார்த்தா செக் பண்ணி பார்த்தா அது உண்மை. ரெண்டாயிரத்தி ஆறுல நான் இங்கே எம்பியா இருந்த நேரத்தில் அதே மாதிரி விஜயால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். உடனே விஜயோட கூட்டணிக்கு இது இதுக்கு அதுக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்னா அது கூட்டணியான்னு கேட்குறீங்க. அது என்ன உங்களுக்கு அதுல ஒரு இது? நீங்க நாலு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்குன்னு என் நண்பர் பாண்டே சொல்றாரு. ஏப்ரல் நாங்க என்னைக்கு அறிவிக்கிறோம்னு எங்க எங்களுக்கு தோற்ற அன்னைக்கு தான் சொல்ல முடியும். நீங்க கால்முறை இன்னைக்கு ஒன்பது மணிக்கு டிஃபன் சாப்பிடலையே, ஏன் சாயங்காலம் சாப்பிட்றீங்கன்னா அன்னைக்கு பசி இல்லை, எனக்கு தோன்றப்ப சாப்பிடுவேன். அந்த உரிமை கூட எங்களுக்கு இல்லையா? இது ஒரு பிஸ்னஸ். அவர் சொல்றாரு, என் நண்பர் ரொம்ப நண்பர், ஆனால் இது மாதிரி ஏதாவது இடம் குடமா பேசுவார், அப்புறம் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதுக்காக அவர்கிட்ட போய் உட்காந்து கொடுக்க முடியாது, இங்கே சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் நிற்கவில்லைன்னு சொன்னது தப்பு. நீங்கள் நாங்கள் பிஸ்னஸாக பார்க்கல, நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி, ஒரு துக்கடா கட்சி. அவர் பார்ட்டியில் வந்து எங்களுக்கு ஸ்பேஸே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் ஆர்கே நகரில் நாங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் டிடிவி தினகரனுக்கு ஒரு ஸ்பேஸ் இல்லை பொலிட்டிக்கலான்னாரு. எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் தான் இன்றைக்கி நாங்கள் அன்றைக்கி சின்ன துக்கடா பசங்க அறிவித்த உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்ணுறீங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன என்டிஏ கூட்டணியில் இருக்க போகிறேன்னு நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டேன். ஏ நீங்கள் என்ன கேட்டீங்க?
இல்ல அப்படிதான்.
நீங்களே ஒரு ட்ரிப் தெரியல கேட்டீங்க. பழனிசாமி உங்க கூட்டணி தலைவர், நீங்க என்டிஏல இருக்கீங்களா இல்லையா, இது என்ன கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினைச்சோம் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி. அதை உரியவர்கள் நாங்கள் சின்ன கட்சி தானே, ஒரு பெத்த கட்சி வந்துட்டுன்னு சொல்லி அவங்க இருந்திருக்கலாம். நான் திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில் இணையறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு, நடந்துட்டு. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. பட் எங்களுக்கு இடிக்கும்ல அது. இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்குலாம் தெரியும். அதை நாங்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணதான், வேற ஒன்றுமே இல்லை. பத்திரு பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில போற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசரம் கொடுக்க கிடையாது. நிதானமாக யோசிச்சேன் என்ன பண்றாங்கன்னு. அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுறாரு. அப்படிலாம் நெக்லெக்ட் எனக்கு அவர்கள் சொல்றபடி அந்த பாராமுகம் தான் எனக்கு நல்லது. நான் வந்து தேவைன்னா தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தால் சந்திக்க போறோம். அது டெல்லியில் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும், இங்கே உள்ள தலைவர்களாக. மற்றபடி சும்மா நான் விளம்பரத்துக்காக ஒருத்தர் வரப்போ இன்னும் பொக்கே கொடுக்கறது அப்படிப்பட்ட அதை நான் விரும்புவதில்லை. அதான் உண்மை. பார்க்கணும்னு நினச்சா பாப்பா நீங்களா கேட்பீங்க, அவர் போறாரு அவர் வர்றாரு, நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லைங்க நான் நான் போகலைங்க, பர்மிஷன் கேட்கலங்க, இது அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்கிறேன். அதே மாதிரி எதுக்கு மறைமுகமாகவோ மறைச்சி வச்சோ நாங்கள் பேசுறது இல்லை. பொறுமையாக இருந்தேன். இவர் வந்து என்ன பிடிச்சி தேனியிலே பிடிச்சி ஒரு நாள் கேட்டார், நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கீங்க, நாங்கள் தான் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், ஏற்கனவே புதுசாக தான் ஒரு கட்சி வந்திருக்கு.
இல்ல சார், நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா திமுக வீழ்த்தணும், அதுக்காக நாங்க எங்க சண்டையெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு ஒன்னா இருந்துக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை சொன்னீங்க.
ஆமாம் அப்படிதான் சொன்னேனே தவிர கேளுங்க.
அந்த முடிவை ஏன் மாத்திக்கிட்டீங்கன்னு கேக்குறேன்.
அதே மாதிரி நான் முதலேருந்து வர்றேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் இது மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் பதினொன்று வந்து சென்னையில் பேட்டி கொடுக்குறப்ப நண்பர் சமீர் ஒரு கேள்வி கேட்டார், whether O P S and T T V are still in N D A or அப்படின்னு கேட்டு, அடுத்த கேள்வி or are you going to unite all the factions of A D M K? அவர் அதுக்கு பதில் சொன்னார், இல்லை இல்லை, I will not interfere in the internal affairs of the party. அது எனக்கு ரொம்ப நல்ல பதில். கரெக்டா எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாரு அவர். அதே மாதிரி இப்போ நண்பர் ஜி கே வாசன் அவர்கள் மூப்பனார் ஐயா ஃபங்க்ஷனுக்கு நான் இங்கே மதுரையில் தான் இருந்தேன். எனக்கு அவர் யார் யாரை கூப்பிட்டுருக்காரு என்னன்னு தெரியாது. மூப்பனார் நான் பெரிதும் மதிக்கின்ற தலைவர். எப்படி அம்மா தலைவர் மாதிரி எனக்கு மூப்பனார் மேலே பெரிய அதீத ஈடுபாடு உண்டு. அது அம்மா அவர்களே என்னை வந்து விளையாட்டெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவரோட எனக்கு நல்ல ஒரு பெரிய உண்டு. அது வாசன் ஐயாவுக்கும் தெரியும். நான் அவருக்கு அவருக்கு அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த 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 தினத்துக்கு நான் அதுக்கு மெசேஜ் போட்டேன். அப்புறம் தான் தெரியுது அன்னைக்கு யாரோ அவர் ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன். அது மாதிரி திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மாநாட்டுக்கு அழைக்கலையா, நல்லது. ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த அழுத்தம் இல்லாமல் இருக்கோம்ல. எங்களுக்கு ஒரே அழுத்தம் எங்கள் தொண்டர்கள்ட்ட இருந்தோம், உங்கள்கிட்ட இருந்தான். ஏன்னா பார்க்குற இடத்துல எல்லாம் நீ இருக்கியா இருக்கியா கேட்டால் நயினார் நாகேந்திரனை போய் கேளுங்கன்ட்டு போனேன். கரெக்டு தானே? சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள். அது மாதிரி சரி, நம்மளை சின்ன கட்சின்னு நினைச்சிருக்கலாம் திரு நயினார் நாகேந்திரன். அதனால அதை வச்சுட்டு அமித்ஷா வந்து என்ன சொன்னாரு முதல்ல, எப்படி என்டிஏவுடைய தேசிய தலைமையாக மாண்பு மோடி அவர்கள் இருப்பது போல தமிழ்நாடு தலைமையாக இங்க அண்ணன் பழனிசாமி இருப்பாருன்னு சொன்னாரு. ஆமா, அண்ணா, நம்ம அண்ணன் பழனிசாமி அண்ணன் தானே அவரு. பிடிச்சாலும் பிடிக்கலாலும் நீங்க அண்ணன் தான், தம்பி தானேங்க எனக்கு. அது மாதிரி அது மாதிரி அண்ணன் பழனிசாமி இருப்பாருனாரு. அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொன்னாரு. மறுபடியும் பத்திரிகைகள் எனக்கு தெரிஞ்சு தந்தி, தினமலர் பத்திரிகைகளுக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கும், அப்பொழுது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார்னு சொன்னாரு. கரெக்டா? அதுக்கு நீங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கலாம். நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். திரு பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் மேட்டர்ல மற்ற இது யார் அவர் வெளியேறுவதற்கு காரணமானவர்களோ அவர்கள் பேச வேண்டும் பலமுறை உங்க முன்னாடி சொன்னேன். வெயிட் பண்ணி பார்த்தேன், இல்லை. நானும் நண்பர் ஓபிஎஸும் இணைந்து செயல்படுவோம்னு பல நாள் ரெண்டு வருடங்களுக்கு முன்பே முடிவு எடுத்தோம்.
வெளியில வாரதுக்கான காரணம் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா சார்? முழுசா எடப்பாடி பழனிசாமி நீங்க வெளியில வாரதுக்கான முக்கிய காரணமா அவருக்கா அவர் சரியான அங்கீகாரம் கொடுக்கல உங்களுக்கு.
யாருங்க அவர் எப்படி இருப்பாரு? இல்லைங்க, உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன். எங்களுக்கு ஐயா அதுதான் தப்பு. நீங்க ஒரு தொலைக்காட்சியில கூட காலம் பதில் சொல்லுன்னு அவர் சொல்றாரு, அதுக்கு அவங்க போறாங்க தினகரனிடம் இணக்கமா அப்படின்னு. நீங்க சொல்றது நீ நான் இணக்கம் காட்டினாலும் நீங்க காட்டணும்னு அவசியம் இல்லைல்ல. அதே மாதிரி எங்களுக்கு தேவையில்லையே ஒருத்தரோட இணக்கமோ. நாங்க எதை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும். அதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணுவாங்க TTV தினகரன்? இது என்ன, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியெல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் அல்ல எங்கள் கூட்டம். அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு. நீங்க அதுதானே ஜெயிச்சிங்க, இத்தனை தானே உங்களால ஜெயிக்க முடியலையே, ஜெயிக்க முடியல.
ஆர்கே நகருக்கு அப்புறம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல. இன்னைக்கு இருபத்தி ஆறு தேர்தல்லையும் நாங்கள் தாக்கத்தை உருவாக்குவோம்னு நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? அதை கேட்குறேன், கேளுங்க.
சார், அது இருக்கும்.
நீங்க கேட்கறது உங்க, நாங்க சொல்றது எங்கள், நாங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோமோ அதற்கு எதிரான ஒரு முடிவை எங்கள் தொண்டர்கள் அனுமதிப்பார்களா, எங்கள் நிர்வாகிகள் அனுமதிப்பார்களா? நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்காக அவர் விரும்புவாரா? அதே மாதிரி சில பேர் விரும்பக்கூடும் தான் யாரோ ஒரு சிலர். நான் முதல் முதலாக ஒரு தொலைக்காட்சி பேட்டில் வித் ஆர் வித்தவுட் பழனிசாமி அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைன்னு சொன்னேன். வித் பழனிசாமின்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நான் தேர்தலில் நிற்க மாட்டேன், ஏன்னா நான் எனக்கு அவரோட அசம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். ஏன் அதை சொன்னேன்னா, எங்க கட்சியில என்னோட பயணிப்பவர்களுக்கு யாருக்காவது சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம், அப்ப நாங்கள் இருந்தோம், அப்ப பழனிசாமி இல்லை, போட்டியிடணும்னு ஆசை இருந்தா அதை தடுக்கக்கூடாது, நான் போட்டியிட மாட்டேன், ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடுன்னு சொன்னேன். எங்க கட்சியில் எந்த நிர்வாகியும் யாருமே நீங்கள் போட்டியிடாத பட்சத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம், இன்னொன்று நாம் இங்கே இருக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுடைய கேள்விகள் ஒன்று போகிற இடத்துலலாம் இருக்கீங்களா, அதே எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்துச்சு. எத்தனை ட்ரிப் சொல்லி சொல்ல வேண்டியவங்க சொல்லணும். அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணார். திரு நயினார் நாகேந்திரன் நண்பர் தான், ஆனால் அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரில அப்படிதான். ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட ஃபோனில் போனேன். என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் ஃபோன் பண்ணியிருக்காரு ரெண்டு முறை, உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு, ஆனால் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களே, என்ன நயினார்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில். இல்லைண்ணா அப்படி இல்லை அப்படி இல்லைன்னாரு. ஓபிஎஸ் வேற வழி இல்லாமல் அந்த ஃபோன் கால்ஸை வந்து விட வேண்டிய நயினார் தான் அதுக்கு காரணம். என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் தெரியுது. அதற்கு நானோ பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால உடனே நான் ஃபோனில் போனேன். ஏன்னா பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் முதல் நாள் நான் இங்கே தான் இருந்தேன், எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் எங்கள் தூத்துக்குடி வந்த அன்னைக்கு சார் இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். நான் விட்டுட்டேன். இவர் பதில் சொன்னார்ல, என்னிடம் கேட்டிருந்தால் சொன்னப்ப நான் உடனே ஃபோனில் போனேன். என்ன என்ன இப்படி சொல்றீங்க அவர் கேட்டார். இல்லைண்ணா இல்லைன்னாரு. இவர் வந்து திரும்ப திரும்ப அதில் நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அவர் அது உடனுங்கிற அவசியம், இவர் பதில் சொன்னதுனால வேற வேற ரொம்ப நாகரிகமானவர் அவர்.
நீங்க வெளியே வந்தது நயினார் காரணமா சார்?
நயினாரும் காரணம் இல்லை, யாரும் காரணம் இல்லை, எங்க தொண்டர்களும் தான் காரணம். ஏன்னா அவங்க யாரும் விரும்பல. ஏ நான் சொல்றது, நான் வந்து நான்கு மாதங்களுக்கு முன்பே முடிவெடுக்கவில்லையேன்னு கேட்கிறப்ப நம்ம ஒரு கூட்டணியில் வந்துட்டோம். மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று சொல்கிறார்கள். கரெக்டா?
ஆமா.
பாஜக இடம்பெறுங்கிறாரு. அதே மாதிரி முதலமைச்சர் யார் என்பதை நாங்கள் அதிமுகவை சேர்ந்த ஒருத்தருங்கிறார். எங்களுக்கு அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அங்க உள்ள யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு நபர் தான், அவரோட சேர்ந்த ஒரு சிலர் தான், அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது.
சார், நேற்று செல்வம்
கேளுங்க கேளுங்க கேளுங்க, கொஞ்சம் பேசிடுறேன். நீங்க நீங்க அதெல்லாம் அடுத்த கேள்விகள் இருக்கட்டும். ஒரே ஒரு சிலரை எதிர்த்து தான் நான் அவர்களை திருத்துவார்கள் என்று நினைத்தேன்னு சொன்னேன். அன்னைக்கு அன்னைக்கு நான் காட்டுமன்னார்ல யார் திருத்தணும்? அந்த தொண்டர்களும் அங்குள்ள நிர்வாகிகளும் இல்லை, அவர்களே கூட திருந்துவார்கள் அப்படியான்னு பார்த்தேன். அதுக்கான கேப் தான் அந்த நாலு மாசம். ஆணவம், அகங்காரம் இதெல்லாம் மேலே ஏறி துரோகம் தலைவிரித்தாடுகிறது, பேயாட்டம் போடுது. சொன்னா இல்லையா? ஊர் ஊரா போய் அது போடுகின்ற கூச்சல் என்னமோ நாம் அமைதியா இருக்கின்ற பட்சத்துல இது எதுவோ அது தன்னை நியாயப்படுத்துகிறத நாம் ஆமோதிப்பது போல் ஆகிவிடக்கூடாது. அதனால் எங்கள் தொண்டர்கள் கொதித்தெழுந்த பொழுது நான் அமைதியாகவே போயிட்டேன். பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. என் நிர்வாகிகள்ட்டெல்லாம் பேசியிருக்கேன். இவரெல்லாம் சீனியர், ரெண்டாயிரத்துலேருந்து அம்மா காலத்தில் மாவட்ட பேரச்செயலாளர் இருந்து சேர்மனாக இருந்தவர் ஒட்டன்சத்திரம், கரெக்டு தானே? இப்போ எங்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர், இது போன்ற நிர்வாகிகள் எல்லாம் என்கிட்ட பேசுவாங்க. அப்போ வந்து பொறுமையா இருங்க, அவசரப்பட வேணாம், நம்ம டிசம்பரில் முடிவெடுப்பேன்னு சொன்னேன். ஆனால் இது அது வர அவர்களால் பொறுக்க முடியாது போல இருக்கு. ஏன்னா எங்களுக்கு எங்கள் தொண்டர்களுடைய ப்ரெஷரும் எங்கள் நிர்வாகிகளுடைய ப்ரெஷரும் என்னால் தாங்கலை. சரி, இது இதுக்கு மேலே விட்டா அந்த துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுறது, இது திருந்தவே திருந்தாது, வாய்ப்பே இல்லை, வெளியேறும். இதனால இதுக்கு வேற காரணமோ, நீங்கள் யோசிக்கிற வேற அரசியல் காரணமோ, இல்லை அதுக்கு போயிடலாம் இதுல பேசிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாங்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது எங்களை நம்பிதான், எங்கள் தொண்டர்களை நம்பிதான். எவ்வளவு பின்னடைவுகளையும் தாண்டி யாரோ விலைக்கு வாங்கப்பட்ட பிறகும் கூட இந்த இயக்கம் எங்களால், எங்கள் தொண்டர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது. அதனாலதான் நினைக்கிறேன் எங்களது தாக்கம் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதுல பெரிய பெருசா நான் உட்கார்ந்து ரூம் போட்டுலாம் யோசிக்கல. எங்களுடைய தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம். அவங்க மனநிலை புரிஞ்சு அவங்க வந்து என்ன வந்து போற இடங்கள்ல நிர்வாகிகளும் அவர்களும் அவர்கள் மூலம் தானே அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதனால வேற வழி இல்லாம அன்னைக்கு நான் பூலித்தேவன் இதுல வந்து சொன்னேன். அதுதானே தவிர இதுக்கு நயினார் காரணமா இல்லை.
இந்த கூட்டணியை அமைத்தவர்கள் காரணமா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம். இல்லை பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த நெக்லெக்ட் தான் எனக்கு நல்லதாக இருந்துச்சு. கரெக்டா? நான் முடிவெடு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ அழைக்கப்பட்டு நம்ம போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது. நம்முடைய சுவாபம் அது கிடையாது. அன்னைக்கு போனீங்களேன்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ ரொம்ப கிளீனாக இருக்குது. இதுக்கு மேலே விட்டு ஒரு தர்ம சங்கடத்தில் மாட்டிக்க வேணாம். நம்ம வந்து நம்ம முடிவை நல்லா இன்னும் நீங்கள் ப்ரெஸ்ஸில் கேட்க மாட்டீங்களா? ஏன்னா ரெண்டு நாள் கேட்பீங்க, அன்னைக்கு எடுக்கலாமே, நேற்று எடுத்துருக்கலாமே, அந்த கிழமை எடுத்துருக்கலாமே. இதுக்கெல்லாம் எந்த காரணமும் கிடையாது. எங்கள் தொண்டர்களின் அழுத்தம் தான்.
சார், விஜய் கூட கூட்டணி வைக்கிறதாக அமமுக ஒரு
சார்
அதுதான் சார். அப்படி நீங்க தானே சொல்றீங்க
சார் சார் ஒரு நிமிஷம். செங்கோட்டையன் வந்து நேற்று ஒரு பெரிய பேரணி நடத்தி இருக்கிறாரு. அதிமுக ஒன்றிணைன்றாரு, பத்து நாள் கெடு கொடுக்கிறாரு. இது மாதிரி நிறைய பேர் பேசிட்டாங்க. அது சாத்தியப்படுமா? அவருடைய கோரிக்கை எப்படி ஈடுபடும்? சட்டத்தின் அடிப்படையில மற்ற எல்லா விஷயங்கள்லயும் எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு சார்.
சார். நீங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் இணையில் ஓர் அணியில் இணைவது அம்மாவின் கட்சிக்கு நல்லது. அதில் நான் என்றைக்கும் அதில் சரியா இருக்கேன். ஆனால் அது வந்து அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதற்கு மேலும் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றது கனவாகத்தான் போகும். இது யதார்த்தம். அவர்கள் எதையெல்லாம் சரி செய்து எல்லாரையும் சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்வதை போல, மற்றவர்கள் சொல்லும் போது, அண்ணன் செங்கோட்டையன் சொல்வது போல, அவர் அன்னைக்கு சொல்லலையே இன்னைக்கு சொல்லலன்னு கேட்குறீங்க. அவரவர்களுக்கு ஒரு காலம் வர்றப்ப ஒரு நேரம் வர்றப்ப தான் யோசிப்பாங்க. இப்போ தொடர்ந்து தோல்விகளை அவங்க கட்சி சந்திக்கிறப்ப இதை சரி செய்யணும்னு ஒரு முத்திரை. இதில் வந்து நான் முடிவெடுத்ததுக்கு தொடர்ந்து அவர் எடுத்தார், எங்களுக்கு பின்னாடி நான் வெளியேறணும்னு பிஜேபி சொல்லுமா? இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிங்கன்னு சொல்லுமா?
இல்ல, அது என்ன இல்ல சார்,
இல்லை இல்லை, நீங்கள் நீங்களா உட்காந்துக்கிட்டு ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்களா உங்களுக்கு ஒரு உங்கள் அறிவை பயன்படுத்தி அனுபவத்தை பயன்படுத்தி ஒன்றெல்லாம் கணக்கு போடாதீங்க. சரி சரி, என்னுடைய முடிவுங்கிறது நான் எடுத்தது வேற, அவருடைய முடிவுங்கிறது வேற.
அதிமுகவை
இன்னொன்று சொல்ல போகிறேன், நாங்கள் வந்து எதையும் இப்போ ரொம்ப ப்ரீ பிளான்லாம் கிடையாது. அவர் கேட்டார், எதிர்காலத்தில் எங்கள் கட்சி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு, அதில் ஏதாவது ஒரு வாய்ப்பில் நாங்கள் போட்டிடுவோம். இதுவா அதுவாங்கிறது இன்னும் உண்மையாக எனக்கு தெரியாது.
இல்ல, பல வாய்ப்புன்றது சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல கூட்டணி போக முடியாது நீங்க சொல்றீங்க.
அது அந்த கேள்வியெல்லாம் நீங்கள் என்ன, அதான் உங்களுக்கு கொடுத்துட்டேனே.
என்டிஏ கூட்டணியில இல்ல என்டிஏ இல்ல என்டிஏ கூட்டணியில இல்ல சார், இல்ல என்டிஏ தான் என்டிஏ நீங்க
நீங்கள் தான் உங்களுக்கு டிபேட் நடத்துறதுக்கும் உங்களுக்கு சோசியல் மீடியாவில் அடிக்கிறதுக்கும்
என்டிஏ முறையா உங்களை அணுகுனா நீங்க போயிருவீங்களா சார்?
போக முடியாதுல்ல, என்டிஏல நீங்க போக முடியாது, திமுக பக்கமும் நீங்க போக முடியாது.
இல்லைங்க.
அப்ப உங்களுக்கு ஒரே ஆப்ஷன்.
அதான் அது உங்க உங்களுக்கு அதெல்லாம் தாண்டி ஆப்ஷன்லாம் இருக்கலாம் சார். நீங்க உங்க அறிவுக்கு யோசிக்கிறீங்க. நீங்க இந்த ஹைட்ல இருந்த இதுக்கு மேல நின்று யோசிக்கலாம்ல. பொறுத்திருங்கள் சார். டிசம்பர் மாதத்துல இந்த முறை நான் பல முறை சொல்றேன், நீங்க அதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும். நாங்கள் உறுதியாக ஆட்சி அமைக்கப் போகிற கூட்டணியில் இருப்போம். இதை நீங்க என்ன நினைச்சாலும், நீங்க என்ன அதுக்குள்ளார சில பேர் சொல்ற மாதிரி அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகி முடிவெடுத்தாரு. அவர் அன்றைக்கு காலம்பர தியோசபிக்கல் சொசைட்டி எல்லாம் நாங்கள்லாம் வாக்கிங் போகிற இடம் தான். அங்கே வாக்கிங் போகிறப்ப முதலமைச்சரை பார்த்துருக்காரு. இது யதார்த்தமாக நடந்தது. அவர் திரு ஓபிஎஸ் அவர்களின் துணைவியார் மறைந்த போது முதல்வர் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லே வந்து இருந்து அவரை ஆறுதல் சொல்லி செஞ்சிருக்காரு. அதனால அவங்க வீட்டில் துக்க நிகழ்ச்சி, அவர் உடல் நலத்தெல்லாம் விசாரிக்கணும்னு கேட்டப்ப சாயங்காலம் வாங்கிட்டு இருக்காரு. அது என்ன டைமிங் ஒன்னா அன்னைக்கு அவர் முடிவெடுத்து வெளில போயிட்டு நேராக முதல்வரை பார்த்ததும் அதுக்கு பல இதுகள். அது மாதிரிலாம் ஓபிஎஸ் எந்த முடிவும் எடுக்கல. நீங்களா கிளப்பாதீங்க. இன்னும் சில பேர் டிபேட்டில் உட்காந்துக்கிட்டு எங்கள் மேலே எதை காரி இது நஞ்ச உமிழ்ற மாதிரி அவர் முன்னாடி அங்கே போயிட்டாரு. நான் சொன்ன என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகளை திமுக கபலீகரம் செய்யாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேரை கட்சி என்ன கட்சியை தூக்கிட்டு போறது இல்லை, அதில் உள்ள முக்கியஸ்தர்களை எப்படி எங்கள் கட்சியில் உள்ளவங்களை அண்ணன் பழனிசாமி ஆளை பிடிக்கிறது இல்லை, அது மாதிரி அவங்க வந்து இதில் நிறைய பேர் அதிருப்தியில் உள்ளவங்களை அவர்கள் நிச்சயம் அவர்கள் அங்கு போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முடிச்சுக்கன்னா அதுக்கு ஒருத்தர் இல்ல இல்ல அதுக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுக்கிறாரு. இவர் சொல்றது அதுல மீதி இருக்கிற கட்சி தேவை இவர் தானே. கட்சியில சொல்லப்பா, கட்சின்னா அவர் கட்சியில உள்ள நிர்வாகிகள் கட்சியேவா தூக்கிட்டு போக முடியும். இது இது மாதிரி பேசுறதெல்லாம் எனக்கு உண்மையே சிரிப்பு தான் வரும். ஏன்னா நான் நம்மளை பிடிக்கலங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு டிபேட்டுங்கிற ஒரு இடம் கிடைச்சி உட்கார்ந்து நான் சொன்னதெல்லாம் நடக்குதுங்கிறாங்க. உண்மைதான், நீங்க சொன்னது ஒன்று ரெண்டு நடக்கலாம். அதனால எல்லாம் நடந்துடாது. அதே நேரத்தில் பொறுமையா இருங்க. நீங்க உங்களுக்கு இவங்க வாய்ப்பு அவங்க வாய்ப்பு, உங்களுக்கெல்லாம் தாண்டி பல வாய்ப்புகள் உருவாகும், பல வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதனால எந்த ஒரு இதையுமே நீங்க வந்து அப்படி சாதாரணமாக முடிச்சு போட்டுறாதீங்க. உறுதியாக ஒன்று மாத்திரம் சொல்லுவேன், ஜெயிக்க போற கூட்டணியில் அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும்.
எடப்பாடி
கட்சி கட்சி வளர்க்கும் போது சசிகலா மேடம் நீங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்கலாம். இப்போ வந்து ஒன்று சேரலாம் ஒன்று சேரலாம் சொல்லிட்டு
என்ன பண்றது, நீங்க சொல்ற அட்வைஸை புரிஞ்சிக்க தெரியல எங்க மூணு பேருக்கும், புரிஞ்சுக்கிட்டாங்க பண்றதா சார்.
சார், எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டுல சரியா இருக்காரு.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க செய்யணும்னு அவசியம் இல்லை சார். நாங்க ஒன்னா இருக்கோமா இல்லையாங்கிறதெல்லாம் உங்களுக்கு வெளிப்படையா சொல்ல முடியாது.
அவர் நிலைப்பாட்டுல சரியா இருக்காரு
எதை எதை தேவைன்னா செய்வோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். கரெக்டா? நான் வந்து அங்க எனக்கு எனக்கும் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு உள்ள வழி அவர் சிலதை முடிவெடுக்க முடியும், நான் சில முடிவுகள் எடுக்க முடியாது. அதே நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள், ஒன்றா இணைந்து பயணம் செய்யணும்னு ஒரு பிரின்சிபல் நினைக்கிறோம். அதில் வந்து நான் ஏற்றுக்கொள்கிற முடிவு அவரும் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பேரும் கலந்து பேசி முடிவெடுக்க முடியும், அவ்வளோதான். இது ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன் நான். இதில் நீங்கள் மூணு பேர் சேரல எல்லாம் எப்போ தேவையோ அப்போ நாங்கள் சேருவோம். நீங்கள் எதிர்பார்க்கிற அன்னைக்கு சேர மாட்டோம், நாங்கள் என்னைக்கு தேவையோ சேருவோம்
சார். எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டுல ஒன்றிணைக்க மாட்டோன்றதுல வந்து அவர் உறுதிப்பட இருக்கிறாரு. இந்த நேரத்துல செங்கோட்டையன் வந்து குரல் கொடுத்திருக்கிறாரு. அது எந்த விதத்துல சாத்தியம் இருக்கும்?
சார். அது அதை நீங்கள் போய் அண்ணன் செங்கோட்டையன்ட்ட தான் இந்த கேள்வியை கேட்கும் தவிர எந்த விதத்தில் சாத்தியம் இருக்குன்னு நீங்கள் மதுரையில் உட்காந்துட்டு கேட்டால் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
சாத்தியக்கூறுகளே இல்லையே சார். Sir, sleeper cell sleeper சொன்னீங்களா?
இல்ல இல்ல நீங்க திரும்பி நீங்க எப்ப பார்த்தாலும் ஸ்லீப்பர் செல்லுங்கிறது இல்ல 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 ஸ்லீப்பர் செல்லுங்கிறது ஏதோ எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது, புரியுதா?
அதுல ஒருத்தர் செங்கோட்டையன் இருக்காரா? அதுல செங்கோட்டையன் தான் சொன்னாங்க.
எங்க சித்தியை நாங்க டெல்லியில இதுல பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தப்ப தட்சிணாமூர்த்தின்னு ஒரு ஸ்லீப்பர் செல் வந்தார்ல, அதுதான் ஸ்லீப்பர் செல். ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது இருக்கும், அது எப்ப வேணாலும் கிளம்பும், கரெக்டா? இதெல்லாம் நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிகள், புரியுதா? அவங்க எல்லாம் உணர்றப்ப ஒவ்வொருத்தரா வெளியே வருவாங்க, இன்னும் பல பேர் வெளியே வரலாம். ஆனால் நான் சொல்றேன், அங்க அம்மாவின் கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதற்கு மேலும் அவர்கள் யோசிக்கும் பட்சத்தில் ஏதோ அமமுகவை டெல்லியில உள்ளவர்கள் மீண்டும் எங்க கூட அழைத்து வந்து விடுவார்கள் அப்படின்னு அவங்க நம்பினாங்கன்னா அது அவர்களை ஏமாத்தி விடும். எதை சரி செய்தால் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வரும் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும். கரெக்டு தானே? எங்களுக்கு இடர்பாடு எது என்பதை அவர்களுக்கு தெரியும். அந்த இடர்பாடை அவர்கள் களைகின்ற பட்சத்தில் தான் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வர முடியுமே தவிர, அந்த இடர்பாடு களையப்படாத பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் TTV தினகரன் மாத்திரம் எடுப்பதல்ல முடிவு. இங்கே பல நிர்வாகிகள் என்னோடு பயணிக்கிறார்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். எனக்காக என்னோடு நிற்பவர்கள் பல பேர், ஒன்பது பேர் இன்னும் அந்த பதினெட்டு பேர்ல என் அருமை நண்பன் வெற்றி இல்லை, இன்னும் சில ஒரு ஒருவர் வந்து அரசியல்ல இல்லை, ரெண்டு மூணு பேர், சில பேர் மாற்றுக் கட்சி செஞ்சிருக்காங்க, இன்னும் ஒன்பது பேர் என்னோட இருக்காங்க. அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவன் நான். அதுபோல என்னோட பயணிக்கின்ற நிர்வாகிகள் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு, அதனால் வருகின்ற பலாபலங்கள் எல்லாம் விட்டுவிட்டு என்னோடு பயணிப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களை எல்லாம் கட்டுப்பட்டவன் நான். நான் ஏதோ பொதுச் செயலாளர் நான் தன்னிச்சையா பைலாவை மாற்றவோ நான் வந்து இதெல்லாம் பண்ற நபர் கிடையாது. எங்கள் தொண்டர்கள் மனதிலே நிர்வாகிகள் மூலம் அறிந்து அதுபடிதான் முடிவெடுக்க முடியும். இப்பொழுது நான் எடுத்த முடிவு எங்கள் தொண்டர்களின் அழுத்தத்தால், நிர்வாகிகள் சொன்னதால் எடுத்தது.
சரி, இப்ப அம்மா
சார், இப்ப அண்ணாமலை இருக்கும்போது கொடுத்த மரியாதை என்பது இப்ப நயினார்
மரியாதை கிரியாதெல்லாம் இல்லை சார், அண்ணாமலை தான் சார்.
பிரதிநிதித்துவம்
சார் நீங்க சும்மா ஒரு வார்த்தையெல்லாம் போடாதீங்க பிரதர். நான் முப்பது வருஷமா நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், நானும் டிவி எல்லாம் நடத்துறவன் தான், புரியுதா? வந்து அண்ணாமலை அவர்கள் தான் எங்களை கூட்டணிக்கே கொண்டு வந்தவர்கள். அவர்கள் டெல்லியில பேசிட்டு, நீங்க அண்ணாமலை இருந்தவர் நயினார் எனக்கு ரொம்ப நண்பர், என்கிட்ட ரொம்ப பேசுவார். நானும் அவர் எனக்கு வந்து இல்ல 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 சார், நீங்க நீங்க அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டா அது நான் தப்பு இல்லை.
கூட்டணி கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம்
நான் சொல்றது இதுதான், திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோடு கடந்த எனக்கு அவருக்கும் தேர்தலுக்கு முன்பு ஒரு ஆண்டு தான் பழக்கம். எனக்கும் அவருக்கு ஒரு நல்ல நட்புக்கு காரணம் என்னை போல அவரும் ஃப்ராகா இருக்கிறதா, வேற ஒண்ணு எங்களுக்குள்ளார. அது மாதிரி ஓபிஎஸ் அவர்களும் அவருக்கும் நல்ல நட்பு உண்டு. அவருடைய முயற்சினால தான் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம். நாங்கள் ஒன்றும் டெல்லியில போய் யார்ட்டையும் பேசல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவருடைய முயற்சினால தான் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம். அவரோடு நாங்கள் செயல்பட்டோம். அவர் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நீக்கப்பட்டது எங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. உண்மையிலே எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனுக்கு அது சரியாக இருக்காது என்று எங்கள் கட்சியிலிருந்து யோசிச்சப்ப, பட் அவங்க கட்சி முடிவு. அதற்கு பிறகும் நாங்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் உங்களுக்கு சொல்லிட்டேன். அம்மாவின் தொண்டர்கள், அது அம்மாவின் கட்சியில் உள்ளவர்கள் சரியான முடிவெடுக்காத பட்சத்தில் எங்களை குறை சொல்ல முடியாது. இருபத்தி ஒன்று தேர்தலிலும் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் எங்களை ஒன்றிணைக்கின்ற முடிவில் முயற்சி செய்தார்கள். அப்பொழுது நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை, எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிடுவார்கள் சொல்லி தான் நான் வந்தேன். அன்று அது அந்த முயற்சி தோல்வியடைந்ததுக்கு நான் காரணம் அல்ல. அதுபோல இப்பொழுதும் என்டிஏ கூட்டணிக்கு திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் அவர்கள் தலைவர்களோடு பேசி எங்களை கொண்டு வந்தார்கள். இப்பொழுது நாங்கள் விலகுவதற்கும்